Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட பிரைஸ் பற்றி இந்த வீடியோ பார்த்துருவோம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு கிராம் கோல்டோட பிரைஸ் வந்துட்டு எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது அப்படிங்கிற ஏற்கனவே இருந்த ஆல் டைம் ஹைட்டை வந்துட்டு இப்போ வந்து பிரைஸ் வந்து இருக்குங்க. இப்போ இன்னைக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, யூஎஸ் டாலர்ஸ்ல வந்துட்டு ஒரு அபு எப்படி சொல்றது, யூஎஸ் டாலர்ஸும் வந்துட்டு இன்னைக்கு ஆல் டைம் ஹையை வந்துட்டு நியர் மோஸ்ட் கட் பண்ற அளவுக்கு வந்துட்டு அப்படியே போயிடுச்சு. அதனால நியர் மோஸ்ட் கட் ஆகலை. இப்போ எப்படி சொல்றது, மூவாயிரத்தி நூத்தி எழுபத்தஞ்சு டாலர் அப்படிங்கிற ஹை இருக்கு. அந்த ஹையை வந்து கட் பண்ணுச்சுன்னா அந்த ஹையை கட் பண்ணுச்சுன்னா திரும்பி மேலே ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு. மூவாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போக சான்சஸ் இருக்கு. மூவாயிரத்தி இரநூறு டாலரை வந்து கட் பண்ணுச்சுன்னா திரும்பி ஒரு ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. Hello madam, hello hello bro. இப்போ வந்துட்டு அடுத்தது என்ன ஸ்டெப் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு புதிய உச்சத்தை வந்து எட்டுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே பிரகாசமாக இருக்குது. நாளைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹை வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு எண்பது ரூபாயிலேருந்து நூற்றி அறுபது ரூபா அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்ப்போம் நாளைக்கு எப்படி ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறது. இங்கேருந்து எண்பது ரூபான்னு எண்பது ரூபான்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி அறுநூத்தி நாற்பது டு எட்டாயிரத்தி அறுநூத்தி எட்டாயிரத்தி எழுநூறு அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. நாளைக்கு கிட்டத்தட்ட வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபா வந்து ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ரேட் வந்து குறையும் சொன்னாங்க, பட் ஏன் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கேட்குறீங்க. ரேட் வந்து குறையும் சொன்னாங்கன்னா அவங்க எந்த டைம் பீரியடில் சொன்னாங்கன்னா அது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்கலாம் அப்படிங்கிற டைம் லிமிட்ல தான் வந்து சொன்னாங்க மேடம், சுதா மேடம். அது வந்து இப்பயே நடந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்ல, அவருக்கு வந்து அந்த டைட்டீரியா வந்து சொல்லியிருந்தாங்க. என்ன டைட்டீரியா, உலக அளவில் வந்துட்டு எந்த போர்களும் இல்லாமல் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்பைக்கு இன்க்ரீஸ் ஆகிற ட்ரெண்ட் மட்டும் இருக்குன்னா உலக பொருளாதார உலக எப்படி சொல்றாங்க, உலகம் வந்து ஸ்திரத்தன்மை இல்லாமல் இருக்குங்க. இப்போ வந்து ட்ரம்ப் வந்துட்டு திடீர்னு ஒன்று பேசுறாரு, இன்னொன்று பேசுறாரு. நே பத்தாம் தேதி டேரிஃப்னு சொல்லி சொல்லியிருந்தாரு பார்த்தீங்களா, அதை தொண்ணூறு நாள் தள்ளி வச்சிருக்காரு. ஓகேங்களா. முந்தா நேற்று வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது. ஆனால் வந்து உடனே வந்துட்டு வெள்ளை வெள்ளை மாளிகையில இருந்துட்டு இல்லை இல்லை நாங்கள் டேரிஃப் போட்டது போட்டது தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பத்தாம் தேதி நமக்கு இப்போ பத்தாம் தேதி அவங்க யூஎஸ்ல அவங்க என்ன பண்ணிட்டாங்க, டேரிஃபை வந்து நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர் வந்துட்டு காலையில் ஒன்று சொல்றாரு, சாயந்தரம் ஒன்று சொல்றாரு. சின்ன பிள்ளைங்க குழந்தைங்க வந்துட்டு போய் ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா அடம் பிடிக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. நான் டேரிஃப் போட்டு பயமுறுத்துவோம் அப்படிங்கிற மாதிரி.
அதனால வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அதுவும் ஒரு காரணம். அப்போது வந்துட்டு ஏற்கனவே ஒருத்தர் சொல்லியிருந்தார், மில்லியனா அவர் யூஎஸ்காரங்க தான் சொல்லியிருந்தார். அவர் வந்து சொன்னது வந்துன்னா ரெண்டு வருஷத்துக்குள்ளே வந்து இது மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு வருஷத்துக்கு கோல்டு எங்கே போகும்னு அவர் சொல்லலை. அது ஒரு முப்பத்தி முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் ட்ராப் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. அது உப்பைக்கு கிடையாது. அது அவரோட ப்ரொடிக்ஷன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த உலக ஸ்திரத்தன்மை இல்லாமல் அந்த உலக போரெல்லாம் நின்றுட்டு ட்ரம்ப் வந்து மாறினதுக்கப்புறம் அது மாதிரி அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. அது வந்து நடக்குமா நடக்காதாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஓகேங்க. ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டர்ஸ்க்கா அது மீனாட்சி மேடம் நீங்கள் பண்ணுறீங்களா? ஓகே, இப்போக்கி இருக்கு அப்டேட் இதுதான். நாளைக்கு கோல்டில் ப்ரைஸில் வந்துட்டு ஒரு புதிய ஹை வந்து வைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து ட்ரம்ப் கையில் தான் இருக்குது. அடுத்தடுத்த ஸ்டெப் வந்து எப்படி போகும், மூவ் ஆன் ஆகும் அப்படின்னு. இப்போ வந்து ஷேர் மார்க்கெட் இறங்குனுச்சு, அதனால கோல்டில் இருந்த ப்ராஃபிட்டை புக் பண்ணி அது வந்து அந்த ஷேர் மார்க்கெட் லாஸஸ் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. அது ஒன்று நடந்தது. இப்போ வந்துட்டு கோல்டு மார்க்கெட்டில் யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு நம்ம ஐஎன்ஆர் வந்து இன்னைக்கு லீவு, நம்ம மார்க்கெட் லீவுங்கிறதுனால நம்ம ஐஎன்ஆர் வந்து இன்னைக்கு ட்ரேட் ஆகலை. அதுவும் வந்து நாளைக்கு நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் ரேட்டு குறையும், இல்லை குறையும்னா அந்த ஏறுறது வந்து கொஞ்சம் குறையும். அது நமக்கு பாதகமாச்சுன்னா இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இன்னும் மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா வந்துட்டு ஷேர் மார்க்கெட் நெக்ஸ்ட் லெவல் போகலாம்னா நீங்கள் எந்த லெவலில் இருக்கீங்கன்னு தெரியல சார். அதனால நீங்கள் கரெக்டாக எந்த லெவலில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த லெவல் போகலாம்னா போகலாம். இப்போ வந்துட்டு எப்படி சொல்கிறது, நமக்கு வந்து எட்டு ரூபா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பைசா இருக்குது. அது வந்துட்டு எட்டு ரூபா ஐம்பது காசுலாம் போச்சுன்னா கோல்டோட ப்ரைஸ் இன்னும் ஹையாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அது எட்டு ரூபா எண்பத்தஞ்சு ரூபா சாரி எண்பத்தி ஆறு ரூபா நாற்பது காசில் ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பைசா இருக்குது. மூர்த்திராம் ரிப்ளை மீ, என்ன சார் போட்டிருக்கீங்க மூர்த்திராம் ப்ரோ? எஸ்டர்டே நீங்கள் கூட ரேட்டு ஆ ப்ரோ அது வந்து அப்பைக்கப்ப ட்ரெண்ட் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போக்கி வந்து டாலரில் வந்து ஏறிடுச்சு. நான் வந்து எந்த அளவுக்கு குறையும்லாம் சொல்லவே இல்லை. இது இவ்வளோ தான் இறங்கும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்குங்க மூர்த்திராம். நீங்கள் சீட்டு ஐபிஓ நாளைக்கு ரேட்டு வந்துட்டு அறுநூற்றி நாற்பதுலேருந்து ஏழ்நூறு எழுநூற்றி இருபதுங்க. எட்டாயிரத்தி அறுநூற்றி நாற்பது டு எழுநூற்றி இருபது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது.
நகை சீட்டு கட்டுறதுக்கு வெயிட் பண்ணலாமான்னா மேடம், இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, நாளைக்கு அப்பு இருக்குது மேடம். அந்த அப்பு வந்துட்டு எவ்வளோ நாள் வந்து நீடிக்கும்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. அதனால நீங்கள் வந்துட்டு நகை சீட்டு கட்டுறதா இருந்தால் அந்த அமௌண்ட்டை பாதியாக பிரித்து கட்ட முடியும்னா பாதி கட்டிட்டு பாதி வெயிட் பண்ணுங்கள். இறங்குனுச்சுன்னா திரும்பி அந்த பாதியை வந்து கட் ப கட்டிடுங்க. சீதாலட்சுமி மேடம், ஆ இப்போக்கி இருக்க இதுதான் இதுதான். இப்போ வந்து நீங்கள் சீட்டு கட்டணும்னு நினச்சாலும் சரி, கோல்டு வாங்கணும்னு நினச்சாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கிட்டே வாங்க. இப்போ எப்படி சொல்கிறது, எந்த சைடு மூவ் ஆன் ஆகும்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து சொல்ல முடியாது. என்ன பிரச்சனைனா ட்ரம்ப் தலைவர் தான். ட்ரம்ப் தலைவர் வந்துட்டு சைனாவுக்கு வந்துட்டு நூற்றி நாலு பர்சன்டேஜ் போட்டிருக்காரு. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் வந்துட்டு இப்போ வந்து அமெரிக்கா டேரிஃபை நிறுத்தி வச்சதுனால யூரோப்பியன் கண்ட்ரியும் அவங்களும் வந்து டேரிஃப் போடுறதை நிறுத்தி வச்சிருக்காங்க. யூரோப்பியன் கண்ட்ரி அமெரிக்கா மேலே போட இந்த டேரிஃபை அவங்களும் நிறுத்தியிருக்காங்க. இது ஒரு பாசிட்டிவ் சைடு தான். இப்போ அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. இப்போ சைனா என்ன பண்ணுவாங்க, அவங்க கையில் இருக்க டாலர்லாம் விற்றுட்டு அவங்க கோல்டு வாங்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா கோல்டு ஒரு சேஃப் சைடு. ஏன்னா சைனா வந்துட்டு சைனா வந்துட்டு என்னைக்கு வேணாலும் யூஎஸ் வந்துட்டு நீ டாலரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு சொல்லலாம். ஏன்னா ரஷ்யாவை ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதனால சைனாவுக்கும் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்துட்டு சைனா என்ன பண்ணுவாங்க, அவங்க கையில் இருக்க டாலர்ஸ் எல்லாம் வித்துட்டு கோல்டு வந்து வாங்குவாங்க. அது ஒரு ரீசன். கோல்டு இறங்குனுச்சுன்னா சைனா வந்து போய் பை பண்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால நம்மளும் பார்த்துக்க வேண்டியதுதான். நம்மளும் வந்துட்டு எந்த சைடு மார்க்கெட் மூவ் ஆனாதோ அந்த சைடோட சேர்ந்து போகலாம். இப்போ வந்து மா வாங்கிட்டீங்க, இந்த இடத்துல இருந்து இறங்குனா என்ன பண்ணுறதுன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ வெயிட் பண்ணீங்கன்னா கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு கண்டிப்பாக மேலே ஏறி போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு ஐயாயிரம் ஏற்கனவே அந்த எட்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது வந்துட்டு திரும்பி எட்டாயிரத்தி ஐநூற்றி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு வரும்போது எல்லாம் ஃபில் பண்ணாங்க, வாங்கி தப்பான ரேட்டில் வாங்கிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நாளைக்கு வந்து கட்டாயம் மேலே திரும்பி ஏற போகுது. அதுக்கு என்ன பண்ண போறீங்க? அதனால வந்துட்டு வாங்கிட்டீங்களா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு நீங்கள் உங்கள் கை காசு போட்டு வா எப்படி சொல்கிறது, கை காசு போட்டு வாங்கிட்டீங்க, லோன் போட்டு வாங்காமல் கை காசு போட்டு வாங்கிட்டீங்கன்னா அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக விட்டுருங்க. ஒவ்வொரு இடம் வாங்கியிருக்கீங்க, அதை போய் டெய்லியுமா போய் அந்த ரேட்டை போய் பார்க்க பார்ப்பீங்க. அது மாதிரி இல்லாமல் இதையும் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருங்க. அதுவும் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்திய ரூபாய் மதிப்பு இறங்காமல் இருக்கணும். நாளைக்கு காலையில் வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகேங்களா? இதுதான் இப்போதைக்கு இருக்க அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எஸ்பி. நன்றி, வணக்கம்.